பிரியமானவர்களே, OPENFALLS MINISTRIES சார்பாக வேத பொக்கிஷத்திலிருந்து அநேக சத்தியங்களை நாம் எடுத்து சொல்லி வருகிறோம். ஆயிரக்கணக்கானோர் அதை பார்த்து பயனடைந்திருக்கிறீர்கள். அநேகர் இது போல சத்தியங்களை நாங்கள் இதற்கு முன்பாக கேட்டதில்லை என்று கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இவ்வளோ பேருக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கும்பொழுது மிக சந்தோஷமாக இருக்கிறது. மேலும் இந்த யூடியூப் சேனல் மூலம் அநேக சத்தியங்கள், வெளிப்பாடுகள் உங்களை வீடு தேடி வரும் என்பதில் நாங்கள் உறுதி கொள்கிறோம். மேலும் நீங்கள் இதை உங்கள் நண்பர்களுக்கும் அநேக ஆயிரமான ஆத்துமாக்களுக்கும் ஃபார்வர்ட் செய்வதன் மூலம் அநேகர் உங்கள் மூலம் இந்த அரிய சத்தியங்களை அறிந்து கொள்ள நீங்கள் அவர்களுக்கு உதவியது போல இருக்கும். ஆகையினால் தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலிலே நாங்கள் போடுகிற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் கவனமாக நேரத்தை ஒதுக்கி அதை கேட்கும்படியாகவும், ஏனென்றால் இந்த சத்தியங்கள் எல்லாமே வேதத்தின் அடிப்படையில் மாத்திரமே சொல்லப்பட்டு வருகிறது. எங்களுடைய சொந்த கருத்தையோ வேறு எதையோ நாங்கள் இதை புகுத்தவில்லை. அனைத்திற்கும் வேத வசன ஆதாரத்தையும் நாங்கள் கொடுக்கிறோம். ஆகையினால் ஒருவன் போதித்தால் வேத வாக்கியங்களின்படி போதிக்க கடவன் அப்படி என்று வேதத்திலே நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறபடியினால் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லும் பொழுது, நிகழ்வுகளை நாங்கள் குறிப்பிடும் பொழுது அதற்கு உரிய ஆதார வசனத்தையும் நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நீங்கள் கவனித்து பார்க்கலாம். தொடர்ந்து உங்கள் ஆதரவுக்கு எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் குடும்பத்தையும் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால் உங்கள் ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பாராக.
தொடர்ந்து இன்றைக்கு மேலும் ஒரு தலைப்போடு, ஒரு அருமையான ஒரு தலைப்பு, வேடிக்கையான தலைப்பாக கூட இது இருக்கும். காரணம், கழுதை என்ற தலைப்பில்தான் இன்றைக்கு நாம் இந்த சத்தியங்களை தியானிக்கப் போகிறோம். என்னடா கழுதையில் வேத வசனத்தில் என்ன சத்தியம் அடங்கி இருக்கிறது என்று உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். இந்த வீடியோவை முழுவதுமாக இறுதி வரைக்கும் நீங்கள் பார்க்கும் பொழுது அரிய சத்தியங்கள், இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிராத அந்த சத்தியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையினால் இந்த பாடத்தை நீங்கள் கவனத்துடன் பார்க்கும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கழுதை என்ற தலைப்பு. கழுதை என்றால் எபிரேய மொழியில் அதற்கு அத்தோன் அப்படின்று அதற்கு சொல்லுவார்கள். அத்தோன் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ATHON, அத்தோன் அப்படின்றது எபிரேய மொழியில் கழுதைக்கு பெயர். இது மொத்தம் 4 வார்த்தைகள் எபிரேய மொழியில் இருக்கும். அது எப்படி அப்படின்னா, முதல் வார்த்தை ஆலஃப், இரண்டாவது வார்த்தை தாவ், மூன்றாவது வார்த்தை வாவ், நான்காவது வார்த்தை நூன் சோஃபித் அப்படின்று சொல்லுவாங்க. நூன் அது கடைசியில் வர்றதுனால சோஃபித், நூன் சோஃபித் அப்படின்ட்டு அதற்கு சொல்லுவாங்க. ஆலஃப், தாவ், வாவ், நூன் சோஃபித், இது சேர்ந்தது தான் அத்தோன் அப்படின்னு சொல்லிட்டு எபிரேய மொழியில் கழுதைக்கு பெயர். இதை கவனித்து நீங்கள் பார்க்கும்பொழுது முதலாவது வார்த்தை எபிரேய வார்த்தையில் ஆலஃப் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ரெண்டாவது வார்த்தை பார்த்தீங்கன்னா தாவ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வேதம் என்ன சொல்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் வந்துட்டு அதை வாசித்து பார்த்தோம்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 1:8 வாசிக்கிறேன். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் உமேகாவுமாய் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார் அப்படின்னு. இப்பொழுது நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை பற்றி வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் என்ன சொல்கிறது அப்படின்றா, நான் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுள்ளம் பற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்தில் நம்ம வந்து வாசிக்கிறோம். ஆல்பா ஒமேகா கிரேக்க வார்த்தை. ஆங்கிலத்தில் இதை பற்றி சொல்லணும்னா A to Z நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லலாம். எபிரேய மொழியில் இதை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஆலஃப் அண்ட் தாவுமாய் இருக்கிறார் அப்படின்றது நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்குற சமயத்தில் இந்த 4 எபிரேய வார்த்தை ஆலஃப், தாவ், வாவ், நூன் சோஃபித், இந்த 4 வார்த்தையில் பார்த்தீங்கன்னா முதலாவது 2 வார்த்தை வந்து ஆலஃபும் தாவ். அப்போது இந்த ஆலஃப் தாவ் யாரை குறிக்கிறது? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இப்பொழுதுதான் நாம் பார்த்தோம், அவர் ஆலஃபாவும் தாவுமாய் இருக்கிறார். ஆலஃப் வந்து எபிரேய மொழியினுடைய முதலாவது வார்த்தை, தாவுன்றது எபிரேய மொழியின் இரண்டாவது வார்த்தை அப்படின்ற நாம் பார்த்தோம். அப்போது அவர் ஆலஃப் அண்ட் தாவுமாய் இருக்கிறார். இந்த ஆலஃப் அண்ட் தாவ் அடுத்த மூன்றாவது வார்த்தை என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வருது. நான்காவது வார்த்தை பார்த்தீங்கன்னா நூன் சோஃபித் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போது இந்த எபிரேய மொழியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி எழுதும் பொழுது ஆலஃப் தாவ் அப்படின்னு அந்த வர சமயத்தில் மூன்றாவது வார்த்தை வந்து நமக்கு வந்து வாவ் வருதுன்றது ஒரு இணைப்பு சொல். ஒரு பொருளையோ ஒரு நபரையோ ஒரு காரியத்தையோ இன்னொரு காரியத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு சொல்லாகத்தான் வாவ் அப்படின்ற ஒரு வார்த்தை எபிரேய மொழியில் பயன்படுத்துவாங்க. அதுபோல் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த 4 எழுத்தில் பார்த்தீங்கன்னா ஆலஃப் அண்ட் தாவ் அப்படின்றது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாவ் இணைக்குது. எதோடு இணைக்குது? நூன். நூன் அப்படின்றது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விதை அல்லது வித்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த நூன் அப்படின்ற வித்தோட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வந்து வித்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், விதைகள் அப்படின்ட்டு சொன்னால் ஆத்துமாக்கள் அப்படின்ட்டு அதுக்கு அர்த்தமாகுது. அப்போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆகிய அல்பாவும் உமேகாவும் A to Z Aleph and தாவுமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம யாரோட கொண்டு போய் இணைக்கணும்? அவரை அறியாத மக்களுக்கோட போயிட்டு ஆத்மாக்களுக்கு போய் அவரை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை நாம் சுமந்து செல்லுகிற கழுதைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சத்தியத்திற்கு கழுதை அப்படின்று ஒரு தலைப்பு பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். அதுபோல நாம் அவரை சுமக்கிற கழுதைகளாக நாம் இருக்க வேண்டும். புதி சுமக்கிற கழுதைகளாக நாம் இருக்கக்கூடாது. நாம் ஆண்டவரை சுமக்கிற கழுதைகளாக இருக்க வேண்டும் என்பதே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்திலே எதிர்பார்க்குகிற ஒரு குணமாக இருக்கிறது. அப்போது கழுதையினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எபிரேய மொழியில் சரியாக சொல்லணும் அப்படின்னா யெகோஷுவா, அதுதான் அவருக்கு சரியான பெயர். யெகோஷுவா அப்படின்றது தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய எபிரேய பெயர். அப்போது இந்த யெகோஷுவாவை நான் தேவனுடைய பிள்ளைகளோடு இணைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் கழுதைகளாகிய நாம் செய்ய வேண்டும் அப்படின்றது தான் இந்த சத்தியத்தினுடைய நோக்கம். இன்னைக்கு நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு நாம் எதை சுமந்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய வார்த்தைகளையும் சுமந்து கொண்டு நாம் அநேக மக்களிடத்திலே அதை கொண்டு போய் சேர்த்து அவர்களையும் தேவனுடைய பிள்ளைகளாக, தேவனுடைய வித்துக்களாக மாற்றி கொண்டிருக்கிறோமா? இல்லை வேற என்ன நம் முதுகிலே சுமந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இது. அடுத்து நம் மீது யார் சவாரி செய்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். நம்மளுடைய கடமை என்ன? ஏதோ கிறிஸ்துவர்களாக ஞானஸ்தானம் பெற்றாங்கள், நான் கிறிஸ்துவனாக இருக்கிறேன், கோயிலுக்கு போகிறேன், காணிக்கையை செலுத்துகிறேன், தசமபாகம் செலுத்துகிறேன், எல்லா காரியத்தையும் செய்கிறேன், நல்லதெல்லாம் செய்கிறேன் அப்படின்றது இல்லாமல் நாம் ஒரு கழுதைகளாக இருக்கிறோம். யெகோஷுவா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமக்கிற கழுதைகளாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை அறிந்து அந்த கழுதையினுடைய கடமை என்ன, அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா அப்படின்றது நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. நாம் சுமக்கிறது என்ன? நம்மளுடைய துன்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை நம்மளுடைய பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை வேறு எதையாவது சுமந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை பாஸ்டர்களை சுமந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை ஊழியக்காரர்களை சுமந்து கொண்டிருக்கிறோமா? யாரை சுமந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றத நாம் யோசித்து இந்த இடத்துல நம்ம பார்க்கணும்.
அப்படி ஏதாவது ஒரு பாரத்தோடு, ஏதோ ஒரு கவலையோடு நாம் எதையோ நாம் சுமந்து கொண்டு ஒரு பொதி சுமக்கிற கழுதையை போல நாம் இருந்தால் நம்மை பார்த்து தான் ஆண்டவர் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்கிறார். அடுத்து அவர் ஒன்று சொல்கிறாரு, என்னுடைய சுமை லகுவாய் இருக்கும். ஆம், இன்றைக்கு நாம் எதை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்றதை பார்க்க வேண்டும். மற்ற தேவையில்லாத காரியத்தை நாம் சுமந்து கொண்டிருந்தோம் என்றால் கவலைகள், பாரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களை நாம் சுமந்து கொண்டிருந்தால், இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார், என்னிடத்தில் வாருங்கள். அவரிடத்திலே நாம் அந்த பாரத்தை இறக்கி வைக்க வேண்டும். இறக்கி வைத்துட்டு அதோடு அவர் என்ன சொல்கிறாரோ அந்தப்படி தான் நடக்கணுமே தவிர திருப்ப அந்த பாரத்தை தூக்கி நாம் முதுகில் வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே கூடாது. மற்ற காரியத்தெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்து கொள்வார். அவர் வான்னு சொல்லிட்டாருன்னா நம்ம போயிடணும். இறக்கி வைனா இறக்கி வச்சிடணும். அவர் எதை சுமக்கிறார்? என்னுடைய சுமை லகுவாக இருக்கின்றார், அவரை சுமக்க வேண்டிய என்று நம்மளை அழைக்கிறார். ஆம், இன்றைக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமக்கிறவர்களாக இருக்கணும். தேவையில்லாதவர்களெல்லாம் நம்ம சுமந்து கொண்டு இருக்கக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கிறவர்களை நாம் சுமந்து கொண்டிருக்கிறவர்களாக கூடாது. அப்படிதான் வேதத்தில் கூட பிலேயாம் என்ற ஒருவனை குறித்து நம்ம அனைவரும் அறிந்திருப்போம். அந்த பாலாக் ராஜா இஸ்ரவேல் மக்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவன் பலமுறை பணத்தாசை பிடித்து அவன் ஒரு கழுதையின் மேலே சவாரி செய்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த கழுதையை கூட தேவதூதன் தடுத்து நிறுத்தினான். கழுதைக்கு கூட தேவதூதனுடைய முகம் தெரிந்தது. அவன் பட்டயத்தோடு நிற்கிறான் என்பதை கழுதை பார்த்தது. ஆனால் பிலேயாமுக்கு அவனுடைய இந்த உலக ஆசை அவனை மறைத்தது, அவனுடைய கண்ணை மறைத்தது. அதனால் அவன் தேவதூதன் இருப்பதை அவன் அறியாமல் கழுதை ஏன் நிற்கிறது, கழுதையை ஓங்கி அடிக்கிறான். அப்பொழுது கழுதனுடைய வாயை கூட நம் ஆண்டவர் திறந்து பேசுகிறார். அப்பொழுது அவனுக்கு புரிய வருகிறது. அதனால் ஒரு கழுதை கொண்டு அந்த தீர்க்கதரிசி பிலேயாம் தீர்க்கதரிசியை அவர் மனம் திரும்ப அழைக்கிறார். அதே போல நாமும் இப்படிப்பட்ட யாரையாவது தீர்க்கதரிசி என்பவர்களை நாம் முதுகிலே சுமந்து கொண்டிருக்கிறோமா? இப்படியாக பணத்தாசை பிடித்த ஊழியக்காரர்களை யாரையாவது நாம் சுமந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை வேறு யாரை சுமந்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமப்பதற்கு மாத்திரம்தான் நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். வேறு ஒருவரையும் சுமப்பதற்கு நீங்கள் அழைக்கப்படவில்லை. ஆகையினால் அன்றைக்கு பிலேயாமை போல இன்றைக்கு அநேகர் இருக்கிறார்கள் உங்களை வஞ்சிப்பதற்காக, பணத்தாசை காட்டுவதற்காக. ஆனால் முடிவு மிகவும் துன்பமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதனால் அவர்கள் பின்னாலே போவதை விட, அவர்கள் சொல்வதை சுமப்பதை விட, அவர்களை உங்களுடைய ராஜாவாக நீங்கள் உங்கள் தோளில் சுமப்பதை விட்டுவிட்டு இன்றைக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் அழைக்கிறோம். ஏனென்றால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை மிகப்பெரிய கடமை. அந்த கடமை அநேக வித்துக்களை இந்த 4 எழுத்திலே நாம் அந்த எபிரேய வார்த்தையிலே இந்த கழுதைக்கு பார்த்தது போல ஆலஃப் தாவ் வாவ் நூன் சோஃபித் அப்படின்ற 4 எழுத்துக்களிலே நாம் கவனித்தது போல அந்த ஆலஃப் தாவ் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக ஆத்துமாக்களை அறிமுகம் செய்யப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேகருக்கு தெரிவிக்க வேண்டும். அவருடைய ராஜ்யத்தினுடைய வருகை குறித்து அநேகருக்கு தெரிவிக்க வேண்டும் போன்ற அநேக பொறுப்புகளோடு நாம் இருக்கிறோம். ஆகையினால் அவருடைய வார்த்தைகளை சுமந்தவர்களாக, அவரை சுமப்பவர்களாக இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்று இந்த வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் அழைக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் மீது இப்படிப்பட்ட பிலேயாம் போல பணத்தாசை பிடித்தவனான ஊழியக்காரனாக உங்கள் மேல் சவாரி செய்கிறார்களா என்பதை நீங்கள் யோசித்து பார்த்து அவர்களை விட்டு விலகி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே சுமக்கும்படியாகவும் அவருடைய வார்த்தைகளை மட்டுமே நீங்கள் சுமந்து செல்லும்படியாகவும் இங்கே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பமும் அதுவே என்று இந்த வேளையிலே உங்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கழுதையை குறித்து ஒரு புதிய ஏற்பாட்டிலும் கூட ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு செல்வதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். அது மத்தேயு 21ஆம் அதிகாரத்தில் அதை நாம் வாசிக்கலாம். மத்தேயு 21. அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகேயுக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷரில் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோடே ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள். அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் இதை சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
அங்கே அவங்களுக்கு என்ன கட்டளையிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிராமத்துக்கு போங்கள், போன உடனே அங்கே ஒரு கழுதையையும் அதனோடே ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். எருசலேமுக்கு போக தயாராகிவிட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த எருசலேமுக்கு போகிறதுக்கு எதை அவர் வாகனமாக பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கழுதையை. இந்த தலைப்பில் இந்த சத்தியத்தை ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கஷ்டமாக கூட இருக்கும், என்ன கழுதை அப்படின்று நம்மளை சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அதனால தான் சொன்ன கடைசி வரைக்கும் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேறு எந்த வாகனத்தையும் அழைத்துட்டு ரதத்தை கூப்பிடல. அந்த காலத்தில் குதிரைகள் மேலெல்லாம் போவாங்க, அதையும் அவர் அவிழ்த்துட்டு வான்னு சொல்லிட்டு சொல்லலை. அவர் எதை அவிழ்த்துட்டு வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கழுதையும் கழுதையின் குட்டியையும் அவர் அழைத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வந்து சொல்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் இயேசு கிறிஸ்து கழுதையை அழைத்து வர சொன்னார்? ஏன் எருசலேமுக்கு அவர் புறப்பட்டு போகும் சொல்றதும் கழுதையின் மேலே போனார் அப்படின்றத குறித்து அதுக்குள்ளே இருக்கிற ஒரு சத்தியம், அதுக்குள்ளே இருக்கிற ஒரு தீர்க்க தரிசனத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். கவனமாய் தொடர்ந்து பாருங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள்ளே நுழையும் பொழுது அவர் அங்கே வந்து ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறுது. அந்த தீர்க்க தரிசனத்தை யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மத்தேயு 21:4, சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இந்த தீர்க்க தரிசனத்தை சகரியா எழுதியிருப்பார். அதை தான் இங்கே மத்தேயு குறிப்பிட்டிருக்கிறாரு. வாசிக்கிறோம். மத்தேயு 21:4, அங்கே சகரியா 9:9 இதை வாசிக்கலாம். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சியோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்றார் அப்படின்றது. இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கழுதையை அவர் பயன்படுத்தி, அதை வாகனமாக பயன்படுத்தி எருசலேமுக்குள்ளே நுழைகிறார். இது மட்டும்தான் அதில் அவர் கழுதையை யூஸ் பண்ணதுக்கு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இல்லை. இன்னொரு சத்தியம் இருக்கிறது இதில். என்ன சத்தியம்? அவர் ஏன் கழுதையை வாகனமாக பயன்படுத்தினார்? குதிரையை வாகனமாக பயன்படுத்தியிருக்கலாம், வேறு எதையாவது வாகனமாக பயன்படுத்தியிருக்கலாம் என்றால், பழைய ஏற்பாட்டுக்கு நாம் இதை சென்று பார்ப்போம். இந்த சத்தியத்தினுடைய வெளிச்சம் அங்கே இருக்கிறது. வாசிக்கலாம். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 13வது வசனம். 12லேருந்து நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 13:12 வாசிக்கிறேன். கர்ப்பம் திறந்து பிறக்கும் அனைத்தையும் உனக்கும் இருக்கும், மிருக ஜீவன்களின் தலையீற்று அனைத்தையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பாயாக. அவைகளில் உள்ள ஆண்கள் கர்த்தருடையவைகள். கழுதையின் தலையீற்றெல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டியால் மீட்டு கொள்வாயாக. மீட்காவிட்டால் அதன் கழுத்தை முறித்து போடு. உன் பிள்ளைகளில் முதற் பேரான சகல நரஜீவனையும் மீட்டு கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இந்த வசனத்தை நம்ம வாசிச்சிருப்போம், ஆனால் அதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். இந்த சத்தியம்தான், இந்த தீர்க்க தரிசனம் தான் அங்கே இந்த இடத்துல நிறைவேறி இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு போகும்பொழுது கழுதையை ஏன் அவர் அழைத்து வர சொன்னார், கழுதையின் மேல் ஏன் அவர் சென்றார் அப்படின்றதெல்லாம் பார்க்க சொல்ல இந்த தீர்க்க தரிசனம் அங்கே நிறைவேறும்படியாகத்தான் அவர் போனார். இந்த தீர்க்கத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கழுதையின் தலையீற்றெல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டியால் மீட்டுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்குது. மரியின் மேலும் மரியின் குட்டியின் மேலும் ரெண்டுமே போதாங்க. இங்கே அதை கவனிக்கலாம். அப்போது அந்த மரியின் குட்டி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாம தான். இந்த தலையீற்று காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய நோக்கம். அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த தலையீற்றை நீங்கள் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த தலையீற்றையெல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டியால் மீட்டுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ ஆட்டுக்குட்டி யார் அங்கே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போது ஒரு ஆட்டுக்குட்டியை, பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக அங்கே கொடுத்து கழுதையின் தலையீற்றை நம்ம வந்து என்ன பண்ணணுமா? மீட்டு கொள்ளணும் அப்படின்றது அந்த இடத்துல கொடுத்துருக்கிற கற்பனை. இந்த கற்பனையை அந்த இடத்துல தான் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுறார். அதற்காகத்தான் கழுதையின் மேல் அவர் பயணம் செய்தார். அதனால் கழுதை குட்டி ஏன் கூட வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கழுதை குட்டி தான் நாம். கழுதையினுடைய தலையீற்றாக நாம் இருக்கிறோம். இந்த தலையீற்று மீட்டு கொள்ள வேண்டுமானால் ஒரு ஆட்டுக்குட்டியை நீங்கள் பலி செலுத்த வேண்டும். அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியாகத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு தன்னை தானே பலியாக செலுத்தி தலையீற்றை காப்பாற்றிக் கொள்வதற்காக, நம்மை காப்பாற்றுவதற்காக தன்னை அவர் பலியாக கொடுத்தார் என்பதை தான் அங்கு குறிப்பதற்காக தான் அவர் கழுதையின் மேல் பிரயாணத்தை மேற்கொண்டார் என்ற ஒரு சத்தியத்தை இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏதோ கழுதை குட்டியின் மேலே போனார், கழுதை மேலே போனார் அப்படின்றத நம்ம வாசிச்சுட்டு போகக்கூடாது.
கிறிஸ்தவர்கள் வேத புத்தகத்தை ஆராய்ந்து அறிய வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் சத்தியம் புதைந்து இருக்கிறது. அவைகளையெல்லாம் தேடி வாசிக்க வேண்டும். ஒன்றுக்கொன்று ஜோடி இல்லாதிராதல் என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே பல முறை இதை சொல்லியிருக்கிறார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று. நித்திய ஜீவன் உண்டென்று என்கிறீர்களே, என்னை குறித்து சாட்சியிடுகிறீர்கள். இவைகள் அன்றைக்கு யாத்திராகமத்தில் சொல்ல அந்த 13ஆம் அதிகாரத்தில் சொன்னப்பட்ட 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தான். இங்கே மத்தேயில சொல்லப்பட்டிருக்கிற அந்த 21:8 சொல்லப்பட்ட காரியமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தான். நித்திய ஜீவன் உண்டென்று சொல்லுகிறீர்களே, வேத புஸ்தகத்தை ஆராய்ந்து பாருங்கள் அப்படின்னு நம்ம ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். ஆகையினால் இந்த கழுதைக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் அடங்கியிருக்கிறது. அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் எருசலேமிலே அவர் கழுதையோடு சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ கழுதை குட்டியை ஏன் அழைத்து கொண்டு செல்கிறார் என்றால், கழுதை குட்டியானது கழுதையினுடைய தலையீற்று. இயேசு கிறிஸ்து தன்னை தானே பலி கொடுக்கிறார். ஒரு ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார். பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அவர் தன்னை தானே பலி கொடுத்து கழுதையின் தலையீற்றையாக நம்மை அவர் மீட்டு எடுக்கிறார் என்பதை குறிக்கிற அந்த சத்தியத்திற்காகத்தான், அந்த சத்தியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான், அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் கழுதையின் மேல் பிரயாணம் செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருப்போம். மேலும் இந்த யாத்திராகமம் 13:13 வசனத்தினுடைய விளக்கத்தை நாம் அறிந்திருக்கிறோம். கழுதை குட்டி என்பது நம்மை குறிக்கிறது. கழுதை குட்டியின் மேல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா ஆடாகிய பலியாக அவர் சென்றார் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். மேலும் கழுதை அப்படின்றதுக்கு தமிழில் வந்துட்டு ஒரு அர்த்தம் இருக்கிறது. கழுதை அப்படின்னா தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அழகிய ஸ்திரீ என்று அதற்கு அர்த்தம். ஏன் அழகிய ஸ்திரீ அப்படின்னா, நாம் மணவாட்டிகளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். மணவாட்டிகள் என்றால் எப்படி இருப்பார்கள்? ஒரு திருமணத்திற்கு மணவாட்டியாக தயார் செய்பவள் அவள் தன்னை எப்படியெல்லாம் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறாள், எவ்வளவு அழகாக அவர் இருப்பாள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த அழகிய ஸ்திரீ என்பதுதான் கழுதைக்கு தமிழில் உள்ள அர்த்தம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் முதலாவது. அடுத்து, இந்த கழுதை, இந்த மணவாட்டியாகிய நாம் யாரை சுமக்க வேண்டும்? மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை சுமப்பதற்காக மாத்திரம்தான் நம் மணவாட்டிகளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நாம் யாரை சுமக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து வைத்திருக்க வேண்டும். யாரை சுமந்து கொண்டிருக்கிறோம் இதுவரைக்கும் என்பதையெல்லாம் நாம் இன்றைக்கு தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த சத்தியத்தினுடைய இந்த கழுதை என்ற இந்த சத்தியத்திற்குள் மூலமாக உங்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம். ஒவ்வொருவரையும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நேரம் இது. யாரை சுமக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவையா, இல்லை அந்நியர்களையா, இல்லை தேவையில்லாத நம்மளுடைய பாரங்களையா? எதை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். ஆம், நாம் நம்மளுடைய தலையீற்று காப்பாற்றப்பட வேண்டும் என்று அவர் தன்னை தானே பலியாக கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட விலையேற பெற்ற அழகிய ஸ்திரீ என்று தமிழிலே அர்த்தம் கொள்ளுகிற கழுதையாகிய நாம் நம் மணவாளனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமப்பதற்கு மாத்திரமே அழைக்கப்பட்டுள்ளோம். மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டு மற்ற மக்களுக்கும் அவரை சுமக்கும்படியாக மற்ற மனிதர்களுக்கும் அவரை பற்றி அறிந்து கொள்ளாத இடங்களுக்கும் நாம் அவரை பற்றி இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கழுதைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று இதன் மூலம், இந்த சத்தியத்தின் மூலம் தேவன் நம்மை அழைக்கிறார். இது காலம் இந்த சத்தியத்தை இவ்வளவு நேரம் நீங்கள் கேட்டு இந்த சத்தியத்தின் மூலம் அநேக காரியங்களை, தீர்க்க தரிசனங்களுடைய அர்த்தங்களை எல்லாம் நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற அநேக சத்தியங்களையும் தீர்க்க தரிசனுடைய விளக்கங்களையும் வேத வசன ஆதாரத்தோடு உங்களுக்கு நாங்கள் விளக்கி சொல்ல தயாராக இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.